முன்னால் மத்திய அமைச்சர் முரசொலிமாறன் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் திமுக சார்பில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்களின் பிறந்த நாள் கடைபிடிக்கப்பட்டது. கலைஞர் அவர்களது மனசாட்சியாக விளங்கியவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான மதிப்பிற்குரிய முரசொலி மாறன் அவர்களது பிறந்த நாளை ஒட்டி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் திமுக சார்பாக மாவட்ட திமுக அலுவலகத்தில் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ் அவர்கள் தலைமையில் அன்னாரது படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில விவசாய அணி துணை செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட துணை செயலாளர் கோவிந்தசாமி, பொருளாளர் கதிரவன், தலைமை செயற்குழு உறுப்பினர் கிருபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் நாகராஜ், ஒன்றிய செயலாளர்கள் சாந்தமூர்த்தி, ராஜேந்திரன், அறிஞர் தேங்காய் சுப்பிரமணி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.
தெரியாது.
அண்ணா கொஞ்சம் முது
நான் கொஞ்சம் சைடா
அவர் போட்டோ தூக்கி மிதிக்கிறாங்க.
தம்பி, அங்கே சமாளிக்க போயிட்டு தம்பி, இப்போ இது போட டக்குன்னு சொல்லுங்க. இப்படி இப்படி.
அண்ணா, போடுங்க.
தம்பி.
ஆ, ஓகேண்ணா.
போதும் பாப்பா.
ஆ, போடுங்க போடுங்க போடுங்க.
பிக்கப் பண்ணு.
அண்ணா.
சிறப்பா.
ஆ.
பூ எடுத்து அப்படியே தட்டுல போடுங்க.
ஆ, ஓகேண்ணா.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.